தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தமிழகத்தில் வீடு, தொழிற்சாலை, வணிகம் உட்பட அனைத்து பிரிவுகளுக்கும் ஜூலை 1 முதல் மின் கட்டணம் 3.16% உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் யூனிட்டிற்கு 15 காசு முதல் 41 காசு வரை அதிகரித்துள்ளது. வீடுகளுக்கான கட்டண உயர்வை அரசு ஏற்றதால் அந்த பிரிவுக்கு கூடுதல் செலவு ஏற்படாது. அதே நேரத்தில் தொழிற்சாலை, வணிக நிறுவனங்கள் உள்ளிட்ட அனைத்து பிரிவுகளுக்கும் மின் கட்டணத்துடன் சேர்த்து வசூலிக்கப்படும் நிலை கட்டணமும் உயர்த்தப்பட்டுள்ளது. குடிசை தொழில், குறுந்தொழில்களுக்கு 500 யூனிட் வரை 4 ரூபாய் 80 காசுகளாக இருந்த கட்டணம் 4 ரூபாய் 95 காசுகளாகவும், 500 யூனிட் மேல் 6 ரூபாய் 95 காசுகளாக இருந்த கட்டணம் 7 ரூபாய் 15 காசுகளாகவும் அதிகரித்துள்ளது. இதனால் MSME எனப்படும் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் கடுமையான பாதிப்பை எதிர்கொண்டுள்ளன. ஏற்கனவே கடந்த முறை மின் கட்டணம் உயர்ந்தபோது கிராமப்புறங்களில் இயங்கி வந்த பல தென்னை நார் உற்பத்தி நிறுவனங்கள் மூடப்பட்டது. தற்போதைய மின் கட்டண உயர்வால் 50% தென்னை நார் தொழிற்சாலைகள் மூடுவிழா காணும் என்கின்றனர் தொழில்துறையினர்.
கடந்த 4 ஆண்டுகளில் மின்சார கட்டண உயர்வு அப்படிங்கிறது மிக கடுமையாக சிறு குறு நடுத்தர நிறுவனங்களை பாதிச்சிருக்கு. தென்னை நார் தொழிற்சாலைகளை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் 8000 தென்னை நார் தொழிற்சாலைகள் இருக்குது. இந்தியாவை பொறுத்தளவுக்கு 23,000 தென்னை நார் தொழிற்சாலைகள் இருக்குது. மொத்தம் தமிழ்நாட் மொத்த ஏற்றுமதி அப்படிங்கிறது 4000 கோடி. அதில் தமிழ்நாட்டிலிருந்து தென்னை நார் உற்பத்தியாகி ஏற்றுமதியாகிறது 1500 கோடி. அப்படி பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி தென்னை நார் உற்பத்தியில் 25 விழுக்காடு தான் டொமஸ்டிக் மார்க்கெட்டாகவும் 75 விழுக்காடு ஏற்றுமதியை நம்பியுமே இருக்கும். எங்களுடைய காம்படிட்டர் யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீலங்கா, இந்தோனேஷியா, வியட்நாம் இவங்கெல்லாம் டைரெக்டாக இந்த தென்னை நார் உற்பத்திக்கு நம்மளுக்கு காம்படிட்டர். உலக உற்பத்தியில் 80 விழுக்காடு தென்னை நார் உற்பத்தி ஆகிறது ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் தான். அப்படி இருக்கும்போது போன தடவை மின்சார கட்டண உயர்வுலேயே கிட்டத்தட்ட 20-30 விழுக்காடு கிராமப்புறத்தில் ஒர்க் ஆகிட்டு இருந்த நிறுவனங்கள் எல்லாமே தங்களுடைய உற்பத்தியை நிறுத்திட்டாங்க. இந்த திருப்பியும் இந்த கட்டண உயர்வு அப்படிங்கிறது அடுத்தது 15-20 விழுக்காடை நிச்சயமாக பாதிக்கும். ஒரு கிலோ தென்னை நாரை உற்பத்தி பண்ணுறதுக்கு 1 ரூபா 20 பைசா இருந்தது. போன தடவை அந்த இது ஜாஸ்தி பண்ணும்போது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா 1 ரூபா 90 பைசாலிருந்து 2 ரூபா 40 பைசா வரைக்கும் ஆச்சு. இந்த விலையேற்றம், மின்சார கட்டண உயர்வு அப்படிங்கிறது வந்து திட்டத்தட்ட 1 கிலோ தென்னை நார் உற்பத்தி பண்ணுறதுக்கு நிச்சயமாக 3 ரூபா பக்கம் வந்து ஆக்சுவலாக கொண்டு வந்துடும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறு குறு நிறுவனங்கள் வந்து காயர் இண்டஸ்ட்ரியை பொறுத்தளவுக்கு வந்து பெரிய நிறுவனங்கள் அப்படிங்கிறது வந்து வெறும் 10% மட்டும்தான். மீதி 90 விழுக்காடு வந்து சிறு குறு நிறுவனங்கள் தான் வந்து இயங்கிட்டு இருக்கு. அதுவும் வந்து கிராமப்புறங்களில் தான் இயங்கிட்டு இருக்கு. கிராமப்புற வேலைவாய்ப்பு வந்து இந்த தென்னை நார் நிறுவனங்கள் வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மின்சார கட்டண உயர்வை வந்து திரும்ப பெறணும் அப்படிங்கிறது வந்து எங்களுடைய கோரிக்கை. இல்லாட்டி என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 50 விழுக்காடு வேலை வாய்ப்பை வந்து இழப்பாங்க. அப்படி இழக்கும் போது வந்து கிட்டத்தட்ட கிராமப்புற பெண்கள் தான் வந்து இதில் ஜாஸ்தியாக வந்து இந்த தொழிலில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. அவங்க வந்து வேலை வாய்ப்பை இழக்கும் போது அவங்களுக்கு வந்து வேறு எந்த வேல்யூமே இருக்காது. நாங்கள் வந்து மானியம் வந்து மற்றதுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் சொல்லலை. எது எது எல்லாம் பிரயோஜனமான மானியமோ அதை வந்து ஆக்சுவலாக கொடுத்துட்டு, பிரயோஜனம் இல்லாத பல மானியங்களை வந்து ஆக்சுவலாக கட் பண்ணிட்டு தொழில்துறைக்கு ஊக்கம் கொடுக்கிற மின்சார கட்டண உயர்வை எல்லாம் கம்மி பண்ணணும் அப்படின்னால் இங்கே வந்து இந்த தொழில்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும். இதில் இன்னொன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை காலத்தில் இந்த தொழில் வந்து இயக்க முடியாது. கிட்டத்தட்ட வருஷத்தில் 365 நாளில் இந்த தொழில் ஏற்கனவே இயங்குறதே வந்து ஆக்சுவலாக 220 நாள் தான் இயங்குது. மீதி ஏன்னா மழை பெஞ்சுது அப்படின்னா எங்களால் பித்தோ அல்லது ஃபைபரையோ வந்து காய போட முடியாது. ஏற்கனவே வந்து ரா மெட்டீரியல் வந்து விலையேற்றம் 1 ரூபா 50 பைசாக்கு இருந்த தென்னை மட்டை ஒரு மட்டை வந்து இன்றைக்கி 3 ரூபாயிலிருந்து 4 ரூபாய்க்கு ஆயிடுச்சு. 1000 தென்னை மட்டையில் வந்து 90 கிலோவிலிருந்து 120 கிலோ அவுட்டன் வர வேண்டியது இன்றைக்கி 60 கிலோவிலிருந்து 70 கிலோவுக்கு தான் வந்து ஆக்சுவலாக அவுட்டன் வந்துட்டு இருக்குது. வேலையாட்களினுடைய பற்றாக்குறை, வேலையாட்களினுடைய இது சம்பள உயர்வு, இதெல்லாம் வந்து இந்த தொழிலை வந்து ரொம்ப நசுக்கப்பட்டிருக்கு. மின்சார கட்டண உயர்வு மேலும் நசுக்கப்படும். இதில் தமிழ்நாடு அரசாங்கம் வந்து தனி கவனம் செலுத்த வேண்டும்.
நாங்கள் இந்த சொட்டு நீர் பாசனத்துக்கு உண்டான உதிரி பாகமெல்லாம் தயாரிக்கிற கம்பெனி வச்சுருக்கோம். 4 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கரண்ட் பில் பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 ரூபா இப்போ கரண்ட் பில் கட்டிட்டு வந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் கரண்ட் பில் ஏற்றி ஏற்றி இப்போ வந்து 80 ரூபா வரைக்கும் கரண்ட் பில் கட்ட வேண்டிய சூழ்நிலையாகுது. இந்த சூழ்நிலையில் மறுபடியும் கரண்ட் பில் உயர்வு அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 80 ரூபாய் இருந்து 1 லட்சம் ரூபா வரைக்கும் கரண்ட் பில் கட்டுற மாதிரி வருங்க. கரண்ட் பில் ஏறும்போது ரா மெட்டீரியலோட ரேட்டும் எங்களுக்கு கூட வரும். ரா மெட்டீரியல் ரேட்டு கூட ஏறிச்சுன்னா மெட்டீரியல் ரேட்டும் கூட ஏறி நாங்களும் மெட்டீரியல் ரேட் அதிகமாக கொடுக்குறோம். கரண்ட் பில்லை ஜாஸ்தியும் போது நாங்கள் கொடுக்குற கஸ்டமர்ஸ் வந்து ரேட்டு ஜாஸ்தி நம்மக்கிட்ட பொருள் வாங்காமல் போயிடுவாங்க. பொருள் வாங்காமல் போகும்போது நம்மளோட தொழிலும் பாதிக்கப்படும். மேலும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் கடனை வாங்கி ஒரு தொழிலை ஆரம்பித்து கடனை கட்டி வாடகை கொடுத்து ஆள் கூலியும் கொடுத்து இதுலேயே லாபம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கரண்ட் பில் கட்டும்போது சம்பாதிக்கிற காசெல்லாம் கரண்ட் பில்லு, இதுகளுக்கே போயிடும், நம்மளுடைய லாபம் எதுவும் பார்க்க முடியாத மாதிரி போயிட்டு இருந்துச்சு. நான் ஏற்கனவே 4-5 மிஷின் வச்சுருந்தேன். 2 மிஷினு கரண்ட் பில் ஜாஸ்திங்கனால ஓட்டவே முடியாமல் நிறுத்தி வச்சுக்கிட்டோம். இப்பயும் போக போக தொழிலையே விடக்கூடிய சூழ்நிலை உருவாயிரும் போல் இருக்குதுங்க. கரண்ட் பில் ஜாஸ்தி எங்களுக்கு வந்து ரொம்ப அது பாதிப்பு உண்டாக்குது. அரசாங்கம் ஏதாவது விலையை குறைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணால் நல்லாயிருக்கும். கரண்ட் பில் உயர்வை வந்து நாங்கள் எங்களால் இது சமாளிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். எங்களையாட்ட சிறு தொழில் நிறுவனங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கரண்ட் பில்னால ரொம்ப பாதிக்கப்படுவோம். அது அரசாங்கத்துக்கு புரிஞ்சால் சரி.